சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய மற்றும் முழங்கால் இணைப்பு, இடுப்பு இணைப்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய வீராசனம் ஏழாம் நிலை பயிற்சி இன்னைக்கு நாம செய்முறையா பார்க்க போறோம். ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த ஆறு நிலை பயிற்சிகளை செஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏழாம் நிலை பயிற்சியை நீங்க முயற்சி செய்யணும். ஆசனத்தின் இறுதி நிலையில மூன்று முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். ஒவ்வொரு ஆசனத்தையும் நீங்க மூன்று முறை செய்யணும். முழங்கால் வலி, இடுப்பு வலி உள்ளவங்க இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. முழங்கால் வலி, இடுப்பு வலியை நீக்கக்கூடிய ஆசன பயிற்சிகள் நிறைய காணொலியா நான் வெளியிட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்து பயிற்சி செஞ்சு முழங்கால் வலி, இடுப்பு வலி சரியானதுக்கு அப்புறம் இந்த வீராசன பயிற்சியை செஞ்சீங்கன்னா எதிர்காலத்துல உங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் முழங்கால் வலி, இடுப்பு வலி வராது. மற்றவர்கள் இந்த வீராசன பயிற்சியை செய்யும் போது உங்களுடைய முழங்கால்களும் இடுப்பும் வலிமை அடையும். அதனால எந்த சந்தர்ப்பத்திலையும் பிற்காலத்துல உங்களுக்கு முழங்கால் வலி, இடுப்பு வலி ஏற்படாது. அதனாலதான் இதுக்கு வீராசனம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இப்ப அந்த வீராசனம் ஏழாம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். வீராசனம் ஏழாம் நிலை பயிற்சி முதல் சுற்று. காலை அகட்டிக்கிறோம். இப்ப வலது காலை வலது பக்கம் இப்படி திருப்பிக்கிறோம். இடது கால் பாதம் முன்னோக்கி இருக்கிறோம். இப்ப வலது முழங்கால இப்படி வளைச்சு கைகளை முன்னால நீட்டிக்கிறேன். மூணு தடவை மூச்சில் விடுறேன். அப்படியே நேர நிமிந்துக்கிறேன். கைகளை கீழே விடுறோம். கால்களை சேர்த்து வைத்து சில வினாடிகள் ஓய்வு. இப்ப வீராசனம் இடதுபுறம். காலை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இடது கால் பாதம் இடது பக்கம் இது மாதிரி திரும்பி இருக்கணும். இடது முழங்கால வளைச்சுக்கிறேன். கைகளை முன்னால நீட்டி மூணு முறை மூச்சு இழுத்து விடுறேன். அப்படியே மெதுவா நிமிர்ந்த நிலைக்கு வரேன். கால்களை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு. இது மாதிரி நீங்க மூன்று சுற்றுகள் செய்யணும். இப்ப வீராசனம் ஏழாம் நிலை இரண்டாவது சுற்று. காலை அகட்டிக்கிறோம். இப்ப வலது காலை வலது பக்கம் இப்படி திருப்பிக்கிறோம். இடது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இப்ப வலது முழங்கால இப்படி வளைச்சு கைகளை முன்னால நீட்டிக்கிறேன். மூணு தடவை மூச்சு இழுத்து விடுறேன்.
அப்படியே நேர நிமிந்துக்கிறேன். கைகளை கீழே விட்டுறணும். கால்களை சேர்த்து வைத்து சில வினாடிகள் ஓய்வு. இப்ப வீராசனம் இடதுபுறம். காலை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இடது கால் பாதம் இடது பக்கம் இது மாதிரி திரும்பி இருக்கணும். இடது முழங்கால வளைச்சுக்கிறேன். கைகளை முன்னால நீட்டி மூணு முறை மூச்சு இழுத்து விடுறேன். அப்படியே மெதுவா நிமிர்ந்த நிலைக்கு வரேன். கால்களை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு. இப்ப வீராசனம் ஏழாம் நிலை மூன்றாவது சுற்று. காலை அகட்டிக்கிறோம். இப்ப வலது காலை வலது பக்கம் இப்படி திருப்பிக்கிறோம். இடது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இப்ப வலது முழங்கால இப்படி வளைச்சு கைகளை முன்னால நீட்டிக்கிறேன். மூணு தடவை மூச்சு இழுத்து விடுறேன். அப்படியே நேர நிமிந்துக்கிறேன். கைகளை கீழே விட்டுறணும். கால்களை சேர்த்து வைத்து சில வினாடிகள் ஓய்வு. இப்ப வீராசனம் இடதுபுறம். காலை அகட்டிக்கிறேன். வலது கால் பாதம் முன்னோக்கி இருக்கணும். இடது கால் பாதம் இடது பக்கம் இது மாதிரி திரும்பி இருக்கணும். இடது முழங்கால வளைச்சுக்கிறேன். கைகளை முன்னால நீட்டி மூணு முறை மூச்சு இழுத்து விடுறேன். அப்படியே மெதுவா நிமிர்ந்த நிலைக்கு வரேன். கால்களை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு. நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். ஆண் பெண் இரு பாலருக்கும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தினமும் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனிலும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.